Venmurasu நீலம் இருபத்திரண்டு பகுதி ஏழு அதுவாதல். வாசிப்பது சந்தீப். கொல்லும் குழல். கல்லைத் தொட்டெழுப்பி பெண்ணாக்கும் கழல். காரிரும்பின் உள்ளே கனிவெழுப்பும் தழல். காற்றாகி உருகி இசையாகி பெருகி நிறைந்திருக்கும் இருளே. குருதியுமிழ்ந்து இவ்வண்டப் பெருவெளியை ஈன்றிட்ட அருளே. என் ஐம்புலன்களும் குழவிகளாகி முட்டி முட்டி மோதிப் புரளும் முலைகிழந்த பன்றி. பசித்த வாய்திறந்து ஈன்ற மகவை மென்று நாசுழற்றும் சிம்மம். தின்று தின்றுதானே எஞ்சி தன் வாலைதான் விழுங்கும் நாகம். நாகமணி Neelam. என் நெற்றிப் பொட்டில் விழுந்த எரிவெண்மீன். விண்ணெழிந்து மண் நிலைத்த ஒற்றை மழைநூல். குழலே, கொல்லும் குழலே. குழலாகி வந்ததுவே எரிந்து எரிந்து இப்புவியை அழிக்கும் அழலே. அனலாகி கதிராகி தழலாகி கரியாகி ஒளியாகி வெம்மையாகி நின்றிருக்கும் இருளே. அழியாதெழுக நீ. அதிவதுவென தீண்டி அனைத்தும் ஆளவென மூண்டு இங்கெழுந்து ஆடுக. ஸ்வாகா. சுவை தேடும் உன் ஒளி நாவுக்கு ஸ்வாகா. உன் அணையா பெரும் பசிக்கு ஸ்வாகா. நீ உண்ட அகிலங்களுக்கு ஸ்வாகா. நீ எழுந்த ஆயிரம் நெய்க்கடல்களுக்கு ஸ்வாகா. என் இருள் சுருண்டு நிறை திரண்டு பாறை என்றாயிற்று. நிலையழிந்து உருண்டு வந்து இம்மலை விளிம்பு நின்றேன். காலடியில் ஓடி தொலைவெளியை தொட்டெழுந்தது நீலவானம். சொல்லிச் சொல்லி உலைகின்றது என் கால் சதங்கை. இங்கே சொல்லாத அனைத்துமாகி அமர்ந்தேன். மன்று எழுந்த சொல்லும் அன்னை நெஞ்சுரைத்த மொழியும் என் குலத்து மரபுரைத்த நெறியும் உருகி வழியும் எரிபீடம். கனல் கொண்டு சிவந்த கருபீடம். எந்தையரும் என் மைந்தரும் சிரமற்று துடிக்கும் குருதிப் பலிபீடம். அதில் தழலாடி நிற்பது நானல்ல, நீ. ஆதலென்று இங்குள்ளன அனைத்தும். பெருங்காதலென்று கரந்துள்ளதோ நான். வெறும் போதமென்ற வெண்ணுரை. கோதறிந்த தும்பியென என் சித்தம் துளைத்ததோ நீ. சாதலென்றும் வாழ்தலென்றும் இல்லை. தீதறிந்து விலக்கலாகுமோ? நன்றறிந்து நிற்கலாகுமோ? கண்ணழிந்து காலழிந்த வெளியிருள். ஒரு சொல்லெழுந்து விரிந்த விண்மீன் வெளி. அவை கண்கனன்று எரிந்ததரும் சாகரப் பெரும்பாழ். இங்குளேன் இங்குளேன் என்று ஆயிரம் கரைப்பாறைகளில் அரைந்து அரைந்து சிதறித் துளித்து துமித்து அலறியாடும் பெரும்பித்து நான். மேலே அசைவற்ற வடவெண்மீனின் அழியா புன்னகை நீ. ராதை ஏதும் அறியவில்லை. அவளைச் சூழ்ந்து பேசி நகைத்து உண்டு அமர்ந்து கிடந்து அமைந்தவர் அவளையும் அறியவில்லை. மாலை வெயிலெழுந்ததும் மணமகன் இல்லத்தார் மூத்தாரை வணங்கி விடை கொண்டனர். என் இல்லத்து விளக்கை நான் கொண்டு செல்ல ஒப்புங்கள் என்று கைகூப்பிக் கேட்டாள் ஜடிலை. மங்கள நான் கொண்டு மணமகன் கைப்பற்றியதுமே அவள் உங்கள் மகள் என்றாள் கீர்த்திதை.
துர்மதர் சென்று இந்துவின் கைத்தொட்டு வணங்கி விடை கொண்டார். மைந்தர் சூழ மகிபானு எழுந்து வாயில் வரை வந்து வழியளித்தார். குடிலை ராதையின் கரம் பற்றி எழுக, நம் இல்லம் சேரும் நேரம் அமைந்தது என்றாள். கண்ணீர் விழிகளுடன் கீர்த்திதை ராதையின் தோள் பற்றி இதழசைத்து சொல்லசையாது நின்றாள். கீர்த்திமதி, மூதன்னையர் வாழும் மூன்றாம் உலகில் உன் ஒவ்வொரு சொல்லுக்கும் கணக்குண்டு. உன் ஒவ்வொரு அடிக்கும் அளவுண்டு. இக்கொடி நிறைந்து வளர்ந்தாய், அக்குடி நிறைய வாழ்வாய் என்றாள். லலிதையும் விசாகையும் ராதையின் இரு கைகள் பற்றினர். லலிதை, மீன் கொத்தி ஒன்று மின்னை கடக்கும் தொலைவுதானடி. அங்கிருந்தாலும் நீ இங்குமிருப்பாய் என்றாள். விசாகை புன்னகையில் கண்ணீருடன் சென்று வருக தோழி. இளமை என்பது காலை இளவெயில் என்பார்கள். மாலையிலும் பொன்னொளிரும் வெயிலெழும். அப்போதும் நாம் சேர்ந்திருப்போம் என்றாள். அன்னையரை அடிதொழுது குடிமூத்தார் சொல் பெற்று ராதை கிளம்பினாள். உருளும் விழிகளுடன் ஒரு சொல்லும் பேசாமல் கணவன் கைப்பற்றி காலெடுத்து வைத்து அவள் இல்லம் நீங்க கண்டு ரிஷபானு விழிநீர் வழிய உதடு பூட்டி நின்றார். கொழுநன் குடைநிழலில் அவள் செல்வதைக் கண்டு உயிர் நீங்கிச் சென்றதை உடல் நோக்கும் நிலையுது என்று அறிந்தார் ரிஷபானு. என் மகளே எனக் கூவி அவள் பின்னால் எழுந்தோடிய அன்னையை ஆயர்மகளிர் கைப்பற்றி நிறுத்தி என்ன வினை செய்தாய்? மங்கலம் கொண்டு மகள் செல்லும்போது பின்னால் அழைக்கும் பெரும்பிழை ஆற்றலாமா என்றனர். என் நெஞ்சில் பூத்தமலர் நீங்கியது இன்று என்று கூவி உடல் சோர்ந்து தரை சேர்ந்தாள் அன்னை. அவள் தங்கை அருகமர்ந்து மணம் கொடுத்து மங்கை கடன் கொடுத்த செல்வம் என்பார் மூத்தோர். வட்டியுடன் திரும்பி வந்து நம் கையில் சேர்வாள் என்றாள். கண்மறையும் வரை நோக்கி நின்ற லலிதை கால் சலங்கை ஒலிக்க கைவளைகள் குலுங்க அவர்களைத் தொடர்ந்தோடினாள். அவளுடன் கோபியர் குழாம் சேர்ந்தோடியது. யமுனைக்கரை மேட்டில் நின்று படகேறும் ராதைக்கு கைவீசி விடை கொடுத்தனர். நீர்ப்பரப்பில் படகெழுந்து விலக அங்கே நின்ற புன்னை மரத்தின் கிளைகளில் ஏறி நின்று கூவினர். பெண்பூத்த புன்னை நீர் தொட்டு தாழ்ந்து ராதையை வழியனுப்பியது. இல்லம் சேர்ந்ததை ராதை அறியவில்லை. அவள் விழியிருளக் கண்டு ஜடிலை என்ன பார்க்கிறாய் என்றாள். அங்கே குழலிசைப்பது யார் என்றாள் ராதை. அன்னையும் மகளும் அரைக்கணம் விழித்தொட்டு மீண்டனர். ஆயச்சிறுவர் கன்று சூழும் காடுள்ளது அங்கே என்ற ஜடிலை வலக்கால் வைத்து வாழ்த்து மொழி சொல்லி எங்கள் மனை நிறைக்க வருக என்றாள். குத்துவிளக்கேந்தி மாமங்கலை ஒருத்தி மஞ்சள் நீரும் மலரும் காட்டி வரவேற்க இடையில் பார்க்குடமும் வலக்கையில் நெய்ச்சுடரும் ஏந்தி ராதை நுழைந்தாள்.
பொதுக்கலத்தை அடுப்பிலேற்றி பால் பொங்க வைத்தபோது நுரை எழுந்து நுனி தொட்டு காற்றில் பறக்கும் நேரம் திகைத்தவள் போல் ஒரு கணம் நோக்கி தவிப்போடு கூடத்தை திண்ணையை முகப்பை நோக்கி உள்ளே மீண்டாள். உள்ளறைகளை கொல்லையை தொழுவத்தை நோக்கி ஏக்கத்துடன் வந்தாள். பின் மீண்டும் முற்றத்துக்கு ஓடி வாயில் கதவு பற்றி நின்றாள். அப்பால் எழுந்த பாதிச்சுருளின் நுனியை, அங்கே இறங்கி ஒளிர்ந்த வானை, இளங்காற்றில் ஆடிய மரக்கிளைகளை, இலைநுனி ஒளித்துளிகளை நோக்கி விழிமலர்ந்து நெஞ்சுலைந்து கால் தளர்ந்து கை குழைய நின்றாள். என்ன பார்க்கிறாய் என்று ஜடிலை கேட்க, யார் வந்தது என்றாள். யாரை நீ எதிர்நோக்கினாய் என்று ஜடிலை கேட்டாள். எவரோ அறியேன். என் முற்றம் தீண்டும் காலடி ஒன்றை எப்போதும் அறிகிறேன். அப்பால் ஒரு குழல் நாதம் எழுந்து சுழலக் கேட்கிறேன். எங்கிருந்தாலும் என்னுடனிருக்கும் இருப்பொன்றை உணர்கிறேன். ஆடை நுனியென என் அகம் பறக்கச் செய்யும் இளங்குளிர்காற்று. என் ஆத்மாவை படமெடுத்தாடச் செய்யும் மகுடி. நான் அறிந்து மறந்து மீள மறுக்கும் இளமாலை பண். முற்பிறப்பில் விலகி இப்பிறப்பில் என்னைத் தேடும் பழைய உயிர் ஜடிலை குடிலையை நோக்கி அறிந்தது அல்லவோ அனைத்தும். ஆவன செய்யடி என்றாள். ராதையை உள்ளறைக்கு கொண்டு சென்று அமரச் செய்த குடிலை கதவை மூடி வெளியே தாழிட்டாள். மாலை சூழ்ந்ததும் மணமகனை ஆயர் புடைசூழ ஆற்றில் நீராட்டி அழைத்து வந்தனர். வெண்ணிற ஆடை அணிவித்து மலர் மாலை சூட்டி புனுகும் சவ்வாதும் பூசினர். புதுமலரை கொய்பவன் பூமுல்லை விரும்புவான். இளங்கன்றை வெல்பவன் தானும் துள்ளியாக வேண்டும் என்று சொன்ன ஆயரிளைஞன் ஒருவன் நகைத்து அவன் தோள் தழுவினான். வண்ணத்துப் பூச்சி இறகை வண்ணம் விரல் படாமல் பற்றும் கலை அறிக. தழலாடும் நெருப்பை கைசுடாமல் தீண்டும் கலை அறிக என்றான் இன்னொருவன். இலைநுனி பனித்துளி மெழுகிட்ட கைகளில் மணியாகும் என்பார் மூத்தோர் என்றான் மூத்தோன் ஒருவன். நகைப்புலியுடன் அபிமன்யுவை அறை சேர்த்தனர். குடிலை அறை திறந்து நோக்க ராதை விழித்தெழுந்து வந்துவிட்டானா என்றாள். ஆம், இன்று உன் அரைமங்கல நன்னாள் என்றாள் கூட வந்த ஆய்ச்சி ஒருத்தி. ராதையை நீராட்டி மெல்லுடை அணிவித்து நறுமலர் சூட்டி வாசநீர் தெளித்து கைப்பிடித்து கொண்டு சென்றனர். ஊறிப் பெருகி எழுந்து ஊழிப் பெருக்காகி மூழ்கடிக்கும் கலையறிந்தது நீர். நதி செல்லும் வழியே மண் அமைத்து தெய்வங்கள் வகுத்துள்ளன தோழி என்றாள் அரைமங்கலத் தோழி. சொல்லின்மை என்பதோர் பெருவல்லமை பெண்ணுக்குண்டு. வெல்லும் சொல் அறிக. மலர் கனியாகுக என்று சொல்லி ராதையை கதவு கடந்து கால் வைக்கச் செய்தாள். மஞ்சத்தருகே எழுந்து நின்று மயங்கும் விழிகொண்டு தன்னை நோக்கிய அபிமன்யுவை ராதை புன்னகையுடன் பார்த்து, வேய்குழலை எங்கு வைத்தாய்? வேணுவனமே நீயாகி எழுந்த இசை கேட்டேன். உன் காலடிக்காய் என் பாதை காத்திருந்ததை அறிந்தேன் என்றாள். விழியொளி அணைந்து அகமுனை கூர்கொள்ள எவரைச் சொல்கிறாய் என்றான் அபிமன்யு.
உன் குழலோசை கேளாத ஒரு கணமும் செல்லவில்லை. என் அகமும் ஆடை மூடிய உடலும் என்னைச் சூழ்ந்த பொருள்வெளியும் அதில் நிறைந்த வான்வெளியும் அதிலூறும் ஒளியும் உன் இதழ்நாத ஏழ்வண்ணம் மட்டுமே. பண்ணனும் சிறுவிரல் தொட்டு தொட்டு வரைந்தெடுத்த ஓவியம். நலுங்கியசையும் வெண்பட்டுத் திரை என்றாள். மூச்சிரைக்கு முகம் மலர அவள் சொல்லிரைத்துச் சென்றாள். சிறுமுட்டுகளை முட்டிமலரச் செய்யும் கருவண்டு எழக்கேட்டேன். நீரோடைகளில் வேர்நுனிகள் அள்ளும் குளிரைத் தொட்டேன். வான்பறக்கும் சிறகுகளை அளையும் விரல்களைக் கண்டேன். எங்கிருக்கிறேன் நான் என்று உன்னைக் கேட்டேன். என்னுடன் என்று நீ சொன்னாய். விழி ஒளிர நகைத்து, ஆம், அறிவேன் என்றும் எப்போதும் நான் தனித்திருந்ததில்லை என்று சொன்னேன். நீ நடந்த புல்நிமிரும் முன்னே என் பாதம் பட்டுவிடும். நீ தொட்ட பண் எழும் முன்னே என் செவிகள் கேட்டுவிடும் என்றாள். மஞ்சத்தில் சென்றமர்ந்து நான் இங்கு வரும் வழியை அமைத்து அத்தனை காற்றுகளையும் அறிந்திருந்தேன் என்று சொல்லி நெஞ்சில் கை சேர்த்து, எத்தனை எளிய வழி! பறவைகளின் சிறகறியும் வழி அல்லவா அது என்றாள். ராதை, உன் சொற்களை நீ அறிகிறாயா? பிச்சியா நீ என்றான் அபிமன்யு. மெல்ல அவள் அருகே வந்து இருகை விரல்களையும் தன் கையில் எடுத்து, என் விழிகளைப் பார். நான் உன்னை மணம் கொண்ட ஆயன். என் பெயர் அபிமன்யு என்றான். அவள் அவனை ஏறிட்டு நோக்கி, நான் இங்கிருக்கிறேன். இது மிக ஆழம். இருள். ஆனால் இசை இங்கே வரும் என்றாள். ராதை, நான் உன் கைப்பிடித்தவன். உன் தாலி என்னுடையது என்று அவன் சொன்னான். நெடுந்தொலைவு. ஆனால் சென்றுவிட முடியும். எல்லா தொலைவும் சுருண்டு சுருண்டு ஒரு நூல்கண்டாகி சுற்றியிருக்கும் உன் குழல் என்றாள். பெருமூச்சுடன் அவன் பின்னகர்ந்து அவளை நோக்கி நின்றான். முகத்தசைகள் மெல்ல தணிந்தன. பின் அவன் கைகளும் தோள்களும் முறுக்க விழுந்தன. ஈரத்துணி போல குளிர்ந்து கனத்த உடலை அசைத்து அரைமூலையில் இட்ட மரப்பீடத்தருகே சென்றான். அக்கணம் எழுந்த ராதை நடுங்கும் கை நீட்டி உரத்த குரலெழுப்பி, யார் நீ என்றாள். என் அறைக்குள் எவ்வண்ணம் வந்தாய்? யார்? உலர்ந்த உதடுகளை அசைத்து ராதை என்று சொல்லத் தொடங்கிய அபிமன்யுவை நோக்கி அருகிருந்த குவளையை எடுத்து வீசி அஞ்சிய சிறு பறவையென ஓலமிட்டு, போ, வெளியே போ. என் இல்லத்துக்குள் எப்படி வந்தாய் என்றாள். விஷநீல நாகங்கள் என அவள் உடலெங்கும் முறுகி எழும் நரம்புகளை, தீப்பட்ட பச்சைக் கொடி போல புரண்டு நெளியும் தசைகளை, மழை சொட்டித் துடிக்கும் இலைநுனிகள் போன்ற விழிகளை, விழுந்துடைந்த ஆடியின் பாவையென கலங்கிய முகத்தைக் கண்டு அவன் அஞ்சி மூச்சிறுகி நின்றான். கைகளால் தன் அருகே அறைந்தும் கிழிபட்டு பறக்கும் குரலெழுப்பிக் கூவியும் ராதை துடித்தாள். யார் நீ? எங்கு வந்தாய்?
யார் நீ என்றாள். கதவைத் தட்டும் ஒலி கேட்டு திறந்த அபிமன்யு விழிதாழ்த்தி அவள் என்னை அறியாள் அன்னையே என்றான். பிச்சி என்றார்கள். இவள் பேச்சு என்றல்லா தோன்றுகிறது என்றாள் ஜடிலை. குடிலை பின்னிருந்து வந்து அறை நுழைந்து செல்க, நான் இவளை நோக்குகிறேன் என்றாள். குடிலை அரைக்கதவை மூடி செல்க, இன்று அஞ்சியிருப்பாள். இது புதிய இடம். நாளை விடிந்து இவ்வூரை இல்லத்தை அவள் அகம் அறிந்த பின்னர் அமைவாள் என்றாள். அவள் விழிகளை நோக்கி, அன்னையே, தங்கள் அகம் அறிந்து அவ்வண்ணம் எண்ணுகிறீர்களா என்றான் அபிமன்யு. விழிவிலக்கி, நாம் தேடியது நம் குடிவாழ ஒரு மணமகளை அல்ல, நாம் கொண்ட இழிவை வெல்ல ஒரு குலமுத்திரையை. இவள் வயிற்றில் இரு குழவி பிறக்கட்டும். அது நம் குடிக்கொரு கொடியாகும். அதுவரை பொறுத்தாக வேண்டும் நீ என்றாள் ஜடிலை. உள்ளே சென்று அவள் விழிகளைப் பாருங்கள். குடல் மாலை சூடி குருதி குடிக்க எழும் கொற்றவை போலிருக்கிறாள் என்று சொல்லி வெளியே சென்றான் அபிமன்யு. மெல்ல வெளிவந்த குடிலை கதவை மூடித்தாழிட்டு, சின்னாளென்றாலும் இவள் நம் இல்லத்திலிருந்தாக வேண்டும் அன்னையே. சிறை கொண்ட பறவை போல சிறகடித்துக் கொண்டே இருக்கிறாள். எங்கு செல்வாளென்று தெரியவில்லை என்றாள். மெல்ல சாளரம் திறந்து உள்ளே நோக்கிய ஜடிலை மஞ்சத்தருகே மண்ணில் அமர்ந்து முழங்காலில் முகம் சேர்த்து கருங்குழல் வழியும் இளந்தோள்கள் அதிர்த்து கொண்டிருந்த ராதையைக் கண்டாள். அவள் உள்ளங்கால்கள் மண்ணில் நெளிந்து அவள் உள்ளம் ஓடும் விரைவைக் காட்டின. நாம் காணும்போது இவள் இத்தனை பிச்சி என்றிருக்கவில்லை. என்று என்னாயிற்று இவளுக்கு என்று ஜடிலை நெடுமூச்செறிந்தாள். நம் நல்வினை சூழ நாளை நன்று நிகழுமென்று எண்ணுவோம் என்றாள் குடிலை. நள்ளிரவில் ஏதோ ஒன்று தொட்டெழுப்ப குடிலை எழுந்து அன்னையை தொட்டழைத்தாள். அன்னையே, அறைக்குள் அவள் இருக்கிறாளா என்ன? ஜடிலை எழுந்து எங்கு செல்வாள்? கதவுத்தாள்கள் அப்படியே உள்ளனவே என்றாள். இல்லை, அவ்வறைக்குள் இன்மையின் ஒலியைக் கேட்கிறேன் என்றாள் குடிலை. என் கனவில் அவள் பொன்னிறச் சிறகு விரித்து யாழென இன்னிசை எழுப்பி எழுந்து பறந்து செல்லக் கண்டேன். ஜடிலை குழலை சுருட்டிக் கட்டி என்னடி சொல்கிறாய் என்றபடி எழுந்து மெல்ல கால் வைத்து நடந்து அறையை அணுகி பிறைக்கண் சாளரம் வழியாக உள்ளே நோக்கினாள். ஐயோடி, அவள் இங்கில்லை என்று ஜடிலை கூவ குரலெழுப்ப வேண்டாம் அன்னையே. நம் குடிக்கன்றோ வீண் பெயராகும் என்ற குடிலை கதவுத்தாள் நீக்கி உள்ளே சென்றாள். மஞ்சத்தில் மரவுரியும் பீடத்தில் பழத்தட்டும் அவ்வண்ணமே இருந்தன. அறைக்குள் நிறைந்த காற்றில் கரைந்தவள் போல அவள் வாசம் மட்டும் எஞ்சியிருந்தது. அன்னையே நோக்குக என்றாள் குடிலை. தலை தூக்கி நோக்கிய ஜடிலை புல்கூரை துடைத்து ராதை சென்ற வழியைக் கண்டாள்.
அதனூடாக வெளித்த கருவானில் நின்றதிர்ந்தது ஒரு செவ்விண்மீன். விழவில் வழி தொலைந்த மகவின் செவிதேறும் அன்னை மொழி நீ. கை நீட்டி கண்ணீர் வார ஓடிவந்து என்னை அள்ளி முலை சேர்க்கும் பெருங்கருணை. நான்கு திசை முனையும் ஒளிநூலால் இணைத்து வலையாக்கி நடுவே உடலென்னும் விழி கொண்டு அமர்ந்திருக்கும் விஷச்சிலந்தி. விஷநீலம் விரியுமிந்த இரவில் விண்மீன்கள் நடுங்குகின்றன. யமுனை கருமை கொண்டு சுழித்தோடுகிறது. கூந்தல் பெருக்கில் எழுந்த விண்மீன்கள். அலைவளைவுகளிலாடும் நிலவொளி. நிலவு கரையும் நீரலைகள். நீரின் பேரொலி. குனிந்து முகமென்று இருள் நோக்கும் கரைமரங்கள். இந்த இரவு இனி நிகழாது. இது அறியும் சொல் இனி மீளாது. கரந்துரையும் ஒன்று கண்டு கொண்டது களவை. ஆடும் மரங்களெனும் குவையிருள்கள். அதனூடே ஓடும் பாதையெனும் நீளவடு. என் கால் கொண்ட விழியறியும். என் விழி கொண்ட இருளறியும். நீலவிஷமெழுந்த இரவில் எங்கோ சுழர்ந்து உதிர்கின்றது ஒரு எரிவெண்மீன். யமுனையில் நிலவின்மேல் நீந்துவது யார்? ஆம், அவளை நானறிவேன். பித்தெழுந்த பாவை. ஆயர் குடி முளைத்த பேதை. யமுனை சுருங்கி ஓர் கருநீல ஓடையாகியது. எந்த குழல் எழுப்பும் கருநாதம் நீ? எந்த பண்ணின் ஏழு சுரம்? அலையலைகள். ஆடும் நிலாமலரின் இதழலைகள். இன்றிரவில் நான் அன்னையை அணையும் கன்று. பிருந்தாவனத்தின் பாதை வழியாக ஈர உடை உடலொட்டி இழுபட்டு ஒலிக்க ஓடிக்கொண்டிருந்தாள். எங்கு எங்கென்று எங்கும் சிந்தைக்கு இங்கு இங்கென்று விரல் சுட்டின ஒவ்வொரு புதரும். ஆனுரைகள் செவிநிலைக்க பறவைகள் விழிமயங்க மேகக்குவைகள் மோனமலைகளாகி நிற்க எவரிசைக்கும் பேரிசை இப்பிரபஞ்சம்? என் இளநெஞ்சே எத்திசை நோக்கி உருகி வழிந்தோடுகிறது அது? குழலே, வேகுழலே, உன் முன் விழிமயங்கி நிற்கும் இப்புடவியை என்ன செய்ய எண்ணுகிறாய்? குழலிசையின் இனிமையை நுனிநாக்கில் உணர்ந்தாள். உடலை ஒரு நாவாகி சுவைத்தாள். பண்ணெழுப்பிய வண்ணங்களைக் கண்டாள். ஈரக்குளிராக அந்த இசை சூழ்ந்தணைக்க சிலிர்த்தாள். ஏழு மணம் எழுந்த மலர்வெளி. பனியேரம் நனைந்த முழு நிலவு. அது தொட்டு வருடி சொட்டி வடியும் இலைப்பாளங்கள். ஒளிகொண்ட ஓடைகள். வெள்ளித்தகடான சுனைகள். மணியாகி சுடர் எழுந்த கூழாங்கற்கள். மண்ணில் வழிந்தோடிய பெருமோனம். நடுவே அசைவழிந்த அன்னை பசுவின் உடல் சாய்ந்து பொற்குழலை முத்தமிட்டு விரல் மீட்ட இசையாகி நின்றிருந்த ராதையை நோக்கி இல்லம் உதறி ஈர உடையுடன் கண்ணீர் துளி எரிய புன்னகை ஒளி மின்ன ஓடி வந்து கொண்டிருந்தான் கண்ணன். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.